அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை. இன்றிரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சித்திரை மாதம் பிறந்து 31 தேதி முடிஞ்சிருச்சு. நாளையில இருந்து வைகாசி 1, நாள் போனதே தெரியல. ஆரணி ராஜா நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த கீழ்பெண்ணாத்தூர். அருள்ஜோதி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த, செஞ்சி டு திருவண்ணாமலை ரோட்ல சத்தியமங்கலம் ஸ்டாப்பிங் அடுத்த வளையச்செட்டிக்குளம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அருள்ஜோதி நாடக மன்றத்திற்கு நாடகம். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், ஆரணி டு திருமணி அடுத்த ஆவணியாபுரம், ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவிலாண்ட நாடகம். விமலா நாடக மன்றம், மணிமங்கலம். ஆரணி சுபம் நாடக மன்றம், ரெண்டாடி அடுத்த கொடைக்கல். மகேஸ்வரி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த ஒலக்கூர். ஆரணி துளசி நாடக மன்றம், வளத்தி டு நீலாமுண்டி அடுத்த சித்தாத்தூர். ஆரணி வினிதா நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த தென்கோடிப்பாக்கம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், போலூர் அடுத்த வசூர். ஆர்த்தி நாடக மன்றம், வெண்மணி அடுத்த பாப்பாம்பாடி. சுகந்தி நாடக மன்றம், சித்தாமூர் அடுத்த நுகும்பல். எழில் நாடக மன்றம், தங்கக்கோவில் லைன்ல வேலங்காடு, வேலூர் தங்கக்கோவில் லைன்ல வேலங்காடு. உமாமகேஸ்வரி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த அக்கச்சிக்குப்பம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த வேடந்தவாடி. ஆரணி பத்மா நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கொரக்கந்தாங்கல். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வேலூர் அடுத்த கம்மாரபாளையம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், செஞ்சி டு தீவனூர் அடுத்த பெரப்பந்தாங்கல். வெற்றி நாடக மன்றம், செஞ்சி டு விழுப்புரம் அடுத்த டி புதுப்பாளையம். காஞ்சி அபிராமி நாடக மன்றம், நெமிலி அடுத்த கீழ்களத்தூர். ஆரணி சக்தி நாடக மன்றம், திருக்கழுக்குன்றம் அடுத்த பெரும்பாக்கம். ஆரணி சபரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த ஜம்போதி. சிவஸ்ரீ நாடக மன்றம், வேலூர் அடுத்த ஆவாரம்பாளையம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம், மேல்மருவத்தூர் அடுத்த சிறுமயிலம் புதூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், வேலூர் அடுத்த நம்பர் 2 கொலவிமேடு. காஞ்சி கௌரி நாடக மன்றம், போலூர் அடுத்த பெரியகரம் காந்தி நகர். மேல்வொட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வளத்தி அடுத்த முருகந்தாங்கல்.
வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த ராமகிருஷ்ணாபுரம். பூவரசன் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த சலவாதி. சக்தி கணபதி நாடக மன்றம், வளத்தி அடுத்த துறிஞ்சிப்பூண்டி. அசோக் நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த புது மாம்பாக்கம். கலவை குற்றோடு மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், கனியம்பாடி அடுத்த கனியம்பாடி NSK நகர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வேலூர் டு கண்ணமங்கலம் அடுத்த நஞ்சுகொண்டாபுரம் பால் சொசைட்டி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வடமாதிமங்கலம் அடுத்த திருமலை. சரவணா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த அவலூர்பேட்டை அகத்தீஸ்வரர் ஆலயம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த வரகுப்பட்டு. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், போலூர் அடுத்த ஓகூர். ஆரணி சுமதி நாடக மன்றம், வெள்ளகேட் அடுத்த வதியூர், காஞ்சிபுரம் வெள்ளகேட் அடுத்த வதியூர். நியூவேலன் நாடக மன்றம், பூந்தமல்லி அடுத்த ஐயப்பந்தாங்கல். சென்னை லைன்னாலே அவங்க போயிட்டு அவங்க தெரு அட்ரஸ் எல்லாம் விசாரிச்சு அவங்க எனக்கு சொன்ன பிறகுதான் நான் உங்களுக்கு போடுறேன். அதுங்காட்டி நிறைய ரசிகர்கள் 7 மணில இருந்து, அதாவது 7 மணிக்குள்ளவே கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நான் கமெண்ட்ல பின் பண்றேன்னு சொல்லியிருக்கேன், அதுல பார்த்து செக் பண்ணிக்கோங்க. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், களம்பூர் அடுத்த நாரணமங்கலம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த ஏதாநெமிலி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ஆரணி அடுத்த களம்பூர் கொளத்துமேடு தெரு. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், போலூர் அடுத்த பெரியகரம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், போலூர் அடுத்த கரையாம்பாடி. இன்றிரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நாடக கலை ரசிகர்கள் எந்த ஊருக்கு போனாலும் நம்மளுடைய நாடக மன்றங்களை உங்களுக்கு நீங்களும் பாதுகாப்பா போகணும். அங்க போன பிறகு எங்களுடைய நாடக கலைஞர்களுக்கும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாம நாடகத்தை பார்த்துட்டு வரணும். ஏன்னா நம்ம ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போய் நாடகம் பார்க்கிறோம், எந்த கிராமமும் தொந்தரவும் இல்லாம போயிட்டு நாடகம் பார்த்துட்டு வரணும். நாடக கலைஞர்களும் எல்லாரும் சேஃப்டியா போயிட்டு தூக்கம் ரொம்ப முக்கியம். இந்த விழிப்புணர்வு நான் பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட் போடுங்க, பார்த்து நைட்ல போங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கலை ரசிகர்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இப்போ நாடக கலைஞர்களுக்கும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒவ்வொரு டீமுக்கும் வேன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த வேன்ல எல்லாருமே ரெகுலரா போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு சில நடிகர்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க நேராவே ஊர் உள்ள வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டூ வீலர்ல வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. டூ வீலர்ல வரும்போது நைட் கண் முழிக்கிறவங்களுக்கு மத்தியானத்துல அந்த அளவுக்கு தூக்கம் இந்த வெயில்ல இருக்காது. பைக்ல வரும்போது ரொம்ப ஜம்முன்னு தூக்கம் வரும். அதனால இது வந்து சேஃப்டி கிடையாது. ஒவ்வொருத்தரும் இந்த பைக்ல நான் தனியா வரேன், நீங்க முதல்ல போயிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கலைஞர்கள் தயவு செய்து அதை மாத்திக்கோங்க. உங்களுடைய நலனுக்காக தான் சொல்றேன். வேன்ல போனீங்கன்னா ஓட்டுறது ஒருத்தர், நீங்க நல்லா தூங்கிட்டு போலாம். உங்களுக்கு சேஃப்டிக்காக தான் இவ்வளவு செலவு பண்ணி ஒரு ஒரு மன்றத்தோட உரிமையாளர்களும் வேன் வைக்கிறாங்க. அதுல வாங்க.
நம்ம வந்து இந்த கலையை நம்பிதான் வந்திருக்கோம். வீட்லயும் உங்களை நம்பிதான் அனுப்புறாங்க. ஆனா அதை விட்டுட்டு நான் சைட்ல போயிட்டு இந்த வேலை செஞ்சுட்டு வரேன், பம்பை வாசிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இவ்வளவு ஆர்வமா இன்னொரு தொழிலும் செய்யறது எனக்கு சந்தோஷம் தான். ஆனா முதல்ல உடம்பு முக்கியம், தூக்கம் முக்கியம், இது எல்லாத்த விட நம்ம சேஃப்டி முக்கியம். அதனால கொஞ்சம் பாருங்க. டூ வீலர்ல போகக்கூடிய கலைஞர்களை உரிமையாளர்கள் கொஞ்சம் நான் சொன்னதா எடுத்து சொல்லுங்க. இதை பாக்குற நீங்களும் உங்களை கொஞ்சம் மாத்திக்கோங்க. எல்லாரும் கட்டாயம் வேன்ல தான் போகணும். அது உங்களுடைய சேஃப்டி. உங்க வீடுகள்ல எங்களை நம்பிதான் அனுப்புறாங்க. அதனால கொஞ்சம் சேஃப்டியா வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் என் மனசுல படுறது சொல்றேன். இது தேவையில்லாத பேச்சுக்களா நீங்க நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. உங்களுடைய சகோதரியா நினைச்சு சொல்றதா எடுத்துக்கோங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.